Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
வணக்கம். நடிகர் ரவி மோகன் ஆர்த்தி குறித்த செய்திகளை வெளியிடவும் விவாதிக்கவும் சமூக வலைதளங்களுக்கு தற்பொழுது தடை விதித்து சென்னை குடும்ப நல நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. நடிகர் ரவி மோகன் தனது மனைவி ஆர்த்தி ரவியிடமிருந்து விவாகரத்து வழங்க வேண்டும் என சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். இந்த வழக்கின் அடுத்த கட்ட விசாரணை ஜூன் 12ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 40 லட்சம் ரூபாய் பார்த்தோமெனால் மாதந்தோறும் தனக்கு ஜீவனாம்சம் வழங்க வேண்டும் என ஆர்த்தி அவர்கள் ரவி அவர்களிடம் கோரி இந்த மனுவினை தாக்கல் செய்திருக்கிறார். அதே போன்று தான் எதற்காக விவாகரத்து கோரினேன் என்பது குறித்தும் ரவி அவர்கள் விளக்கமான பதிலை அளித்திருக்கிறார். இந்த நிலையில் நடிகர் ரவி அவர்கள் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவு பிறப்பித்து இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பொதுவெளியில் அவதூறு கருத்துக்களை தெரிவிப்பதை தவிர்க்க ரவி மோகன் ஆர்த்திக்கு சென்னை குடும்ப நல நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே பொதுத்தளத்தில் பதிவு செய்யப்பட்ட கருத்துக்களை நீக்க இரு தரப்பினருக்கும் நீதிபதி அவர்கள் தற்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். தொடர்ந்து இது போன்று கருத்துக்களை பொதுத்தளத்தில் தெரிவித்தால் அது தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளையும் விவாதத்தையும் தொடர்ந்து கிளப்பிக் கொண்டே இருக்கிறது. இதனால் தற்பொழுது ஆர்த்தி மற்றும் ரவி மோகன் உள்ளிட்ட இருவரும் தங்களுடைய இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த கருத்துக்களை உடனடியாக நீக்க வேண்டும். தொடர்ந்து இந்த வழக்கு முடிவும் வரை எந்த ஒரு கருத்துக்களையும் பொதுத்தளத்தில் தெரிவிக்க கூடாது எனவும், மேற்கொண்டு இந்த விவகாரத்தை விவாதிக்கவோ அல்லது இது குறித்து பேசுவதற்கோ தடை விதித்து தற்பொழுது நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தொடர்ந்து இது போன்று விவாதித்துக் கொண்டிருந்தால் தாங்கள் இந்த வழக்கை பார்த்தோமெனால் சுதந்திரமாகவோ அல்லது தன்னிச்சையாகவோ நடத்த முடியாது எனவும் அமைதி காக்க வேண்டும் எனவும் இரண்டு தரப்பினருக்கும் அறிவுறுத்தலை நீதிமன்றம் கொடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது.